நேற்று இலங்கை பாராளுமன்றத்திலே ஒரு புதிய சட்டம், அதாவது முன்பிருந்த சட்டத்தினை திருத்த கொண்டாந்தப்பட்டது. அதாவது இலங்கையிலே தனியார் துறையிலே இருக்கின்ற மக்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா இப்பொழுது குறைந்த சம்பளமாக காணப்படுகின்ற சம்பளத்தை ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயாகவும் ஜனவரி மாதத்திலிருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் அதை கொண்டு போவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏன்னா எல்லா தனியார் தனியார் தொழிற்சாலைகள் அல்லது தனியார் நிறுவனங்களுக்கு இவ்வாறு கிடைப்பது ரொம்ப சந்தோஷம். அதற்கு அமைய நேற்று பாராளுமன்றத்திலே நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை அரசாங்கம் பெற்றுக்கொண்டது. நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் அரசாங்கத்தில் இருந்தாலும் எதிர்க்கட்சியினுடைய வாக்குகளையும் நாங்கள் கொடுத்து அவர்களுக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோம். ஏனென்றால் இது ஒரு ஒரு நல்ல சட்டம் இந்த நாட்டுக்கு தேவை என்பதற்காக. ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்தையும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பேசியிருந்தோம். நேற்று எல்லாரும் பேசினார்கள், அவர்களும் பேசினார்கள், தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் போதாது, அதிகப்படி அதிகரிக்கப்பட வேண்டும் என்று. அப்பொழுது நாங்களும் நானும் கௌரவ சுஜித் பெரேரா, மனோ கணேசன் எல்லோரும் இணைந்து ஒரு யோசனை நேற்று கொண்டு வந்தோம். அதை ஏற்றுக்கொள்ளும்படி அவர்களை நாங்கள் கேட்டோம் இறுதி தருணத்திலே. அந்த யோசனை என்ன சொல்லுகின்றது என்றால், தோட்ட தொழிலாளர்களுக்கும் ஆயிரத்தி எழுநூறுவா கட்டாயம் சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அதை நிராகரித்தார்கள். அனில் ஜெயசிங்க அமைச்சர் அவர்கள் நேற்று அந்த யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரித்தார்கள். இதன் மூலம் என்ன தெரிகின்றது என்றால், தோட்ட தொழிலாளர்களுக்கு அங்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம் இங்கு பாராளுமன்றத்தில் அதை நிறை நிறைவேற்றுவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் அதை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெறுமனே தோட்டத்துக்கு போனால் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா பத்தாது, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அந்த சம்பளத்தை எதிர்த்து நேற்று அவர்கள் நிராகரித்தார்கள். ஆகவே இவர்கள் தோட்ட கம்பெனிகளுடன் ஏதாவது உடன்பாடு வைத்திருக்கின்றார்களா அல்லது அந்த கம்பெனிக்கு அடிபடுகின்றார்களா? ஏன் இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த சம்பளத்தை கொடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஸோ இதைத்தான் நான் உங்களுக்கு இன்று எங்களுடைய மக்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. உங்களை இப்பொழுது இந்த என்பிபி கட்சி ஏமாற்றி வருகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்றது, சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, ஆயிரத்தி முந்நூறு தான் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இதன் மூலம் மக்கள் இன்று பல்வேறு துன்ப துயரங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த பொருட்களின் விலை கூடி இருக்கின்றது. ஆகவே இதை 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 இந்த அரசாங்கம் செய்கின்ற ஏமாற்று வித்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை இன்று அனுரகுமார திசாநாயக்க நடத்தவில்லை, ஐஎம்எஃப் தான் நடத்துகின்றது. ஐஎம்எஃப் சொல்றபடி தான் இன்னைக்கு அவங்க எல்லாம் நடத்துறாங்க. ஆகவே இன்றைக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருபதாயிரமாக இருந்த அதாவது மக்களுடைய නෑ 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 මේ මේ මේකට මොන කියන්නේ සෝරි මේ පවටි என்ன சொல்றது வறுமை வறுமை சாரி சாரி வறுமை. இந்த நாட்டிலே இன்று இருபது சதவீதமாக இருந்த வறுமை இன்னைக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்திருக்கின்றது. ஐம்பத்தி ஏழு சதவீதமாக சொல்லும் பொழுது அதிகமாக அதிலே தோட்ட தொழிலாளர்கள் தான் உள்வாங்கப்படுகின்றார்கள். ஏனைய கிராமத்து மக்களும் இருக்கின்றார்கள். ஆகவே இதை அரசாங்கம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.